பாண்டிய அரசன் ஆட்சி செய்த மதுரை நகரத்தில் ஒரு தங்கக் கொல்லன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் திறமையானவன். ஆனால் வேலை கிடைக்காமல் வறுமையில் தத்தளித்தான். ஆனாலும் இவன் பரம சிவபக்தன், ஈசன் எனக்கு என்றும் அருளுவான் என நம்பிக்கையுடன் இருந்தான். ஒருநாள் மகாராணியின் முத்து மாலை தொலைந்து போனது. மகாராணி அதில் மிகுந்த மனவருத்தமடைந்தாள். அரசன் புதிய மாலையை ஒரே நாளில் தயாரிக்க சொன்னார். அரசன் முழு ராஜ்யத்திற்கும் அறிவித்தான். இதே மாதிரி அழகான முத்து மாலையை ஒரே நாளில் யார் செய்தாலும் அவர்களுக்கு சிறந்த வெகுமதி கிடைக்கும். தங்கக்கொல்லனின் கஷ்டம். இளந்தெண்டு போல் பணம் இல்லாத தங்கக்கொல்லன் அந்த வாய்ப்பை பிடிக்க விரும்பினான். ஆனால் ஒரு நாளில் அந்த மாதிரி நுணுக்கமான வேலை செய்வது கடினம் என்பதைக் கண்டான். அவன், சிவனே, நீயே என்னை வழிநடத்த வேண்டும் என்று மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சென்று சிவனிடம் முழுமையாக சரணடைந்தான். அவன் இரவு முழுதும் கடுமையாக உழைத்தான். ஆனால் முத்துமாலை சரியாக வரவில்லை. அவன் கவலையுடன் கோயிலில் அழுதான். பரம சிவன் அருள். அடுத்த நாள் காலையில் ஒரு அழகிய தெய்வீகமான துறவி வந்தார். அவன், இந்த மாலையை எடுத்துக்கொண்டு போ, நீ இனி கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு மாயமானார். தங்கக்கொல்லன் அதிர்ந்து போனான். அவன் அந்த முத்துமாலையை அரசனிடம் கொடுத்தான். மணிபோனும் முத்துகளும் பிரம்மாண்டமாக ஜொலித்தன. மகாராணி மெய்சிலிர்த்தாள். அரசன் பெரும் மகிழ்ச்சியுடன் தங்கக்கொல்லனுக்கு நிறைய பொன்னும் பரிசுகளும் வழங்கினான். சிவன் தன்னை வெளிப்படுத்திய தருணம். அதிகாலை தங்கக்கொல்லன் மீண்டும் கோயிலுக்கு ஓடினான். அங்கே சிவபெருமான் சுயமாக தோன்றி சிரித்துக் கூறினார். உழைப்பும் பக்தியும் சேர்ந்தால் வெற்றி உறுதி. நான் என் உண்மையான பக்தர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன். அவன் கண்ணீரோடு சிவபெருமானின் திருவடியில் விழுந்தான். இந்த கதையின் உள்ளார்ந்த பொருள்: கடின உழைப்புக்கும் பக்திக்கும் நிச்சயம் வெற்றி உண்டு. சிக்கல்கள் வந்தாலும் நம்பிக்கையை விட்டுவிடக்கூடாது. சிவபெருமான் நம் முயற்சிக்கு மறுபடியும் உதவி செய்வார்.